நமக்கான ஒரு செய்தி இருக்கிறது அதுதான் இந்த ஜும்மாவின் உரையின் கரு பொதுவாகவே வாழ்க்கை என்றால் சிரமங்களும் சோதனைகளும் நெருக்கடிகளும் சூழ்ந்ததுதான் வாழ்க்கை அதை எதிர்கொண்டு படைத்தவனுக்காக வேண்டி ஏற்றுக்கொண்டு நிதானத்தோடும் பொறுமையோடும் இதன் கூலி அல்லாஹ் தருவான் என்ற எதிர்பார்ப்போடும் ஒருவர் இருந்தால் அல்லாஹ் பன்மடங்காக ரெட்டிப்பாக சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் திருப்பி தருவான் அவனே நம்மை ஆசுவாசப்படுத்துவான் அவனே நம்மை ஆறுதல் படுத்துவான் இதைதான் மேராஜின் ஊடாக அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான் நமக்கு எல்லாம் தெரிந்த வசனம் எல்லாருக்கும் மனப்பாடம் செய்திருக்கக்கூடிய ஒரு அத்தியாயம் தான் அலம் நஷ்ரா என்கின்ற அத்தியாயத்தின் ஒரு வசனத்தை அல்லாஹ் ஒரு விஷயத்தை ரெண்டு வசனத்திலே மடக்கி சொல்லுகிறான் இன்ன மகள் அருள் ஈஸ்வரன் இன்ன மகள் ஈஸ்வரான் நிச்சயமாக கஷ்டத்துடன் தான் லேசு இருக்கிறது நிச்சயமாக கஷ்டத்துடன் தான் பேசிருக்கிறார் ஒரு கருத்து தான் திருக்குறானில் ரெண்டு தடவை அல்லா சொல்கிறான் நீங்கள் ஒன்றை புரிய வேண்டும் திருக்குறானின் வார்த்தைகளும் கூட வீணானது கிடையாது வார்த்தைகள் வீணல்ல ஒரே கருத்தை ரெண்டு தடவை மடக்கி சொல்வதற்கு என்ன காரணம் என்றால் அது அற்புதமான செய்தியை நமக்கு அறிஞர்கள் சொல்கிறார்கள் மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை கொடுத்தால் ரெண்டு சந்தோஷத்தை கொடுக்க போகிறான் என்று அர்த்தம் ஒரு சிரமத்தை மனிதன் சந்தித்தான் என்றால் அதை ஏற்றுக்கொண்டு அல்லாவிற்காக வேண்டி பொறுத்து போனான் என்றால் ரெண்டு மகிழ்ச்சியை அவன் அனுபவிக்கப் போகிறான் தயாராகிவிட்டான் அதற்கு அவன் துணிந்து விட்டான் என்று பொருள் அன்புக்குரியவர்களே பத்து மாதம் சுமக்கிறாள் தாய் வலியும் வேதனையும் தன் வாழ்க்கையில் அதுவரை தான் இருந்த இருப்பை எல்லாம் மாற்றிக் கொள்கிறார் பல்வேறு விதமான சிரமங்களை தாங்குகிறார் எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒரு நிமிடத்தில் மகிழ்ச்சியாக கொடுக்கிறான் அதுதான் பிள்ளை பெறுகிற நேரம் அந்த குழந்தையை அதன் முகத்தை பார்த்தவுடன் தான் பட்ட கஷ்டமெல்லாம் எல்லாம் மறந்தே போய்விடுகிறாள் பெண் இல்லையா முதலை போட்டு தொழில் செய்கிறார் ஒரு வியாபாரி அதிலே அவர் லாபத்தை அடைகிற பொழுது கஷ்டங்கள் எல்லாம் கண்ணில் தெரியாமல் மறந்து போகிறது கடினமான பயிற்சியும் கண் விழித்து உழைக்கக்கூடிய படிக்கக்கூடிய படிப்பும் அவன் ஒரு உயரத்தில் போய் அமர்ந்ததற்கு பிறகு பெருமூச்சு விட்டு ஆனந்தப்படுகிறான் இல்லையா தங்கத்தை உருக்குகிற பொழுது சிரமம் அதனுடைய அழுக்குகளை நீக்குகிற பொழுது ஆனால் அது மினுமினுப்பாக கண்ணுக்கு தெரிகிற பொழுது வருகிற ஆனந்தம் இருக்கிறதே இரட்டிப்பானதுதான் சிகரம் ஏற வேண்டும் என்று துடிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் படிக்கட்டுகளை ஏறும் பொழுது சிரமத்தான் பட வேண்டும் அதன் உச்சாணி கொம்புக்கு போணுகிற பொழுது விடுகிற மூச்சு இருக்கிறதே அது ஆனந்தத்தின் மூச்சு அது ஆஸ்வாசத்தின் மூச்சு வாழ்க்கை என்றால் சிரமங்களும் பல்வேறு நெருக்கடிகளும் சூழ்ந்ததுதான் அதை அல்லாஹிற்காக வேண்டி ஏற்றுக்கொண்டு பழகிக்கொள்வோமேயானால் மகிழ்ச்சியை அல்லா ரெட்டிப்பாக பெறுவார் அருக்கம் இந்த ஒரு சகாபி புகாரி இந்த ஷரீஃப் வருகிறது இந்த சஹாபிக்கு கண் வலி கண்ணிலே சில பிரச்சனை வீட்டிலே வெளியே வர முடியாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போய்விட்டார்கள் சலீசன் நலம் விசாரிக்கிறதுக்கான வந்தாங்க வந்து நலம் விசாரிச்சுட்டு எப்படி இருக்குது கொஞ்சம் வழியும் வேதனை தான் செல்லம் நீங்களும் நானும் பார்ப்பது போன்று உண்டான பார்வை அல்ல நாயகத்தின் பார்வை அது தீட்சண்ய பார்வை அது ஏக இறைவனின் ஒளி மிகுந்த பார்வை அது பெருமானா சல்லாசன் சொன்னாங்க ஜெயித் ஒரு கண் வலிக்குன்னு சொல்கிறீங்க என்னமோ நான் போனதற்கு பிறகு நான் அவருடைய அயாத்துக்கு பின்னாடி இந்த பார்வை உங்களுக்கு பறிபோயிருமோ என்று நான் நினைக்கிறேன் அப்படி பார்வையை நீங்கள் இழந்து விட்டால் என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க இழப்பு ரெண்டு வகை இருக்கிறது பெருமக்களே ஒன்று கிடைக்காமையே இருக்கிறது அதுவும் இழப்பு தான் கிடைச்சி அனுபவிச்சு அதன் மூலமாக பல விஷயங்களை நம்ம சாதிச்சு திடீர்னு இருந்து அது புடுங்கப்பட்டுருச்சுன்னா அது ஒரு இழப்பு கிடைக்காமலே இருந்து அது நம் கைக்கு வந்து வந்து சேராமலேயே இருந்து நம் அதை இழந்திருக்கிற பொழுது பெருசா அதனுடைய வழியும் வேதனையும் தெரியாது ஆனா கிடைச்சி அனுபவிச்சு அதன் மூலமா பல பழங்களை பெற்றதற்கு பிறகு இழக்கிற பொழுது அதன் வேதனையும் வழியும் அனுபவிச்சு எல்லாம் சந்தோஷமா உச்சத்துக்கு போய் திடீர்னு கீழ் நடத்திருக்கின்றது அதன் வேதனையும் வழியும் ரொம்ப அந்த மாதிரி பார்வை இல்லாமல் பிறப்பது வேறு பார்வை இருந்து ஒரு காலகட்டத்தில் திடீர் என்று இந்த பார்வை பதி இந்த பார்வை உங்களுக்கு இழப்பு ஏற்படும் போல் தெரிகிறது என்ன செய்வீங்க அப்படி ஏற்பட்டான் அதற்கு செய்து அருக்குமரதியெல்லாம் சொன்னாங்க யார் ரசூல் அல்ல இந்த பார்வைக்கு ஒளியை தந்தவன் அவன் கண்ணு மட்டும்தான் ஏங்குளது இந்த கண்ணில் ஒளியை கொடுத்தவன் அவன் அல்ல கொடுத்தவன் பிடுங்கிக் கொண்டால் அவனுக்காக நான் பொறுமையாக இருப்பேன் ஒளி போய்விட்டது என்பதற்காகவே நான் அங்கலாய்ந்து கொண்டிருக்க மாட்டேன் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டேன் நான் அவனிடத்தில் இதற்கான கூலியை ஆதரவு கண்ணிலே கொடுத்த ஒளியை நீனே எடுத்துக்கொண்டாய் இதற்குரிய கூலியை நீனே தா என்று நான் வைப்பேன் ரசூல்ல சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க ஒண்ணுமே சொல்லல வரலாற்றிலே வருகிறது நாயகம் சொன்னதை போன்றே அவருக்கு கண்ணின் ஒளி பார்வை மங்கி போனது மொத்தமாக கண் பார்வை அவர் போய்விட்டது அவர் சொன்னதை போன்றே செய்தார் நாமும் தான் மனுஷனுடைய வெளி உண்மையான வெளிப்படும் உண்மையான அவருடைய எல்லாம் வெளிப்படும் அப்ப ஒருத்தர் எப்படி இருக்கிறாரோ அந்த நிலையை பார்த்துதான் அல்லாஹ் தன்னோடு நெருக்குவதற்குரிய வழிகளையும் அதனுடைய வாசல்களையும் வேகமாக திறந்து விடுகிறார் நல்லா இருக்கும்போது என்ன தெரியாது எல்லாம் பேசுவோம் ஏதாவது கஷ்டமும் சிரமமும் சூடுகிற பொழுதுதான் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹ் உரசி பார்ப்பார் அந்த மாதிரி அவருக்கு பார்வை போச்சு அவர் சொன்ன மாதிரியே செஞ்சார் பொறுமையா இருந்தார் அல்லாவிடத்திலே கூலி எதிர்பார்த்தார் வரலாற்றில் வருகிறது போன பார்வை அல்லாஹ் திருப்பி கொடுத்தான் கண்ணின் மொத்த பார்வையும் போய்விட்டது நாயகத்திடத்தில் சொன்னதை போன்றே அவர் பொறுமையாகவும் அல்லாவிடத்திலே ஏற்பட்ட இந்த இழப்புக்கு கூலியையும் கேட்டார் அல்லாஹ் பார்வையை திருப்பி கொடுத்தான் மட்டும் செய்தி இல்லை ஜெய்துபின் அர்க்கமரதி அல்லாவுடைய வரலாற்றில் எழுதுறாங்க அதுக்கு பின்னாடி அவங்களே சொல்றாங்க எனக்கு முன்னாடி இருந்த பார்வை விட இப்ப ரொம்ப தெளிவா இருக்குது கிட்டத்தட்ட பிறகு பல ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தார்கள் நல்ல தெளிந்த பார்வை மூப்பின் காரணமாக மங்கள் ஏற்படும் சில இடந்தல்கள் ஏற்படும் பார்வையிலே ஆனால் அவர்களின் கடைசி நிலை வரை பார்வையில் எந்த கோளாறும் ஏற்படவில்லை எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால் வாழ்க்கையிலே சில இழப்புகள் ஏற்படுகிற பொழுது அல்லாவிற்காகவே நாம் பொருந்திக் கொண்டால் அதற்குரிய கூலியை உலகத்திலேயே அல்லா தருவான் ரெட்டிப்பாக மறுமையில தருவான் அது வேற விஷயம் உலகத்திலேயே அவனுடைய கூலியை அனுபவிக்கலாம் நாயகம் சல்லா அலி சல்லம் அவனுடைய சஹாபாக்கள் முக்கியமான ஒரு சஹாபி அபு சலமான் அதிகம் வகுத்தலானு ஒரு பிரபலமான சஹாபியின் கூட இவர்கள் இவங்களுடைய மனைவி உம்மு சலமா ரெண்டு பேரும் அதாவது லைஃப் பார்ட்னர்னா எப்படி இருக்கணும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் இந்த தம்பதிகள் அபு சலமா உம்மு சலமா ஊர் பே ஊர் மெச்சிக்கொள்ளும் அளவிற்கு உண்டான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் ரொம்ப அநியன்யம் அவ்வளவு பிரியம் அவ்வளவு பாசம் நாலு பிள்ளைங்க அடுத்தடுத்து ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க மக்காவிலிருந்து குடும்பத்துடன் மதினாவுக்கு ஹிஜிர செய்து வந்தவர்களிலேயே முக்கியமானவை இவங்க அதில் எக்கச்சக்கமான இடர்கள் ஏற்பட்டது எல்லாத்தையும் கடந்து மதினாவுக்கு வந்தாங்க மதினாவுக்கு வந்த பின்னாடியாவது நாம் விரும்பிய இந்த மார்க்கத்திலே நமக்கு விரும்பிய மாதிரியான நாயகத்தோடு அமர்ந்து இங்கே மதினாவிலே ராகத்தாக நல்லவள் செய்யலாம் என்ற எதிர்பார்ப்பில் வந்தவர்களுக்கு ரொம்ப நாள் நீடிக்கவில்லை ரெண்டே வருஷம் உகது யுத்தம் நடக்கிற சமயத்தில் காயம் அபு சலமா அந்த காயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பொக்கலமாக வெடித்து அவரை மரணத்தின் கிடப்பிலே கொண்டு தள்ளிவிட்டது மரணப்படுக்கையிலே படுத்து கிடக்கிறார் சல்லல்லா அலி வந்தாங்க வந்து பார்த்து அவருடைய நிலையை கண்டு நாயகம் சல்லா அலி செல்லமன் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் நாயகம் இருக்கிற பொழுதே அவருடைய ரூகம் பிரிந்தது கண் அப்படியே திறந்திருக்கிறது சல்லாசன் தன்னுடைய விவாரக்கான கரத்தால் திறந்திருந்த கண்ணை மூடி விட்டார்கள் ஒருத்தர் இறந்துட்டார்னா பக்கத்தில் நாயகன் சல்லாசன் சொன்னார்கள் இறந்து விட்டால் இறக்கக்கூடியவர் தன்னிடத்திலிருந்து ரூகை கைப்பற்றி செல்லக்கூடிய மலக்கு போகக்கூடிய பாதையவே பார்த்து கொண்டிருப்பார் அந்த பார்வை நிலைகுத்தி நிற்கும் நீங்க அந்த கண்ணை மூடி விடுங்கன்னு நாங்கள் சல்லாசன் விட்டார்கள் மூடி விட்டுட்டு பெருமானா சல்லாசா அவருக்கான துவா செஞ்சாங்க இங்க விஷயம் என்னன்னா உம்மு சலமாரதி அல்லாஹனுடைய வாழ்க்கையிலே நடந்த இந்த நிகழ்வு தான் நமக்கான பாடம் ஊரை விட்டு வந்தாச்சு அவங்கள ஆதரிக்க அரவணிக்க மதினால பெரிய நபர்ல ஆள் இல்லை சொந்தங்கள்லாம் கிடையாது ஒரு புள்ள இல்ல நாலு புள்ள தன் அன்புக்கு இலக்கணமான கணவர் தன் இதயத்திற்கு நெருக்கமான கணவரை இழந்து நிற்கிறார்கள் அந்த பெண்மணி இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது இவ்வளவு தூரம் சிரமப்பட்டது நம்ம மதினால வந்து நல்லபடியா மகிழ்ச்சியா வாழலாம் நம்ம விரும்பிய மாதிரி வாழலான்றது காண்டிதானே அந்த நினைப்புல இருந்தவங்களுக்கு இப்படி ஒரு இழப்பு அந்த அம்மா சொல்றாங்க ஹதீஸ் வந்திருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கோ சொன்ன ஒரு ஹதீஸ் தன் கணவன் மூலமாக மனைவிக்கு சொல்லப்பட்டது எத்தனையோ கணவன்மார்கள் நாம் நல்ல விஷயத்தை கேட்க வருகிறோம் இது வாங்கியது இந்த காதில் வாங்கி வெளியே போகிற பொழுது அந்த காதில் விட்டு விட்டு போவதற்கு வாங்கியதை கொண்டு போய் வீட்டிலே தன் துணை இடத்திலே சேர்க்க வேண்டும்

எனக்கு இந்த சோதனை நான் இப்படி ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறேன் இதற்கு நீ கூலி தர வேண்டும் கூலி தந்தால் மட்டும் எதை நான் இழந்தேனோ அதை விட சிறப்பான எனக்கு தந்துடணும் அதை விட சிறப்பாக எனக்கு நீ கொடுத்து விட வேண்டும் இழந்ததை விட சிறந்ததை தர வேண்டும் அப்படின்னு ரசூல் நான் சொல்லிக் கொடுத்து சொன்னாங்க இதை யார் ஒருத்தர் கஷ்டகாலத்தில் சொல்லுவாரோ யார் ஒருவர் சோதனை நிகழ்ந்த காலத்திலே சொல்வாரோ யார் ஒருவர் தன் வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை இழந்தது அது பொருள் இழப்பாகட்டும் உயிரிழப்பாகட்டும் அல்லது வேறு ஏதாவது இழப்புகளாகட்டும் அந்த நேரத்திலே சொன்னால் இல்லா ஆஜரகுல்வாவு அல்லாஹ் அவர் இழந்ததுக்கு கூலியையும் கொடுத்துருவான் அவர் என்னத்தை இழந்தாரோ அதை திருப்பி அல்லாஹ் அதை விட ஹைரா கொடுப்பான் சிறந்ததை கொடுப்பான் இந்த ஹதீஸ் தன் கணவன் சொன்னது ஞாபகம் வருது இப்போ

பொறுமையா இருந்தாங்க வரலாற்றில் எழுதுகிறார்கள் அல்லாஹ் உலகத்தில் வேற எந்த பெண்ணுக்கும் கொடுக்காத கைவை அல்ல உம்முசலமா கொடுத்தான் ரதி அல்லாஹு அலானஹா யார கணவனா கொடுத்தான் தெரியுமா அல்லா முகமது நபி சல்லா சலமா ரதி அல்லாஹு அலானஹா இந்த ஓதினார்கள் தனக்கு ஏற்பட்ட இழப்பில் சிரமத்தில் பொறுமை காத்தார்கள் அல்லா நாயகத்தையே கணவராக கொண்டு வந்து நிப்பாட்டினார் நீ இந்த பெரிய வரலாறு நான் இந்த விஷயத்தை மையப்படுத்தி காட்டுவதற்கு சொல்லுகிறேன் ஏற்படுகிற இழப்புகளை அல்லாவிற்காகவே ஏற்றுக்கொண்டு பொறுமை காத்து நன்மையை ஆதரவு அல்லா அதற்கு கூடிய உலகத்திலும் தருவான் தருவான் நாளை சிறப்பாக வந்திருக்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது ரொம்ப நாள் தவம் இருந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டு தனக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்ற ஏக்கத்தோடு இருந்த சமயத்திலே அவருக்கு அல்ல ஒரு வாரிசை கொடுத்தான் ஆனால் கொடுத்த அல்லாஹ் அவனே அந்த குழந்தையை எடுக்கவும் செய்து விட்டான் எடுக்கவும் உரிமை இருக்கிறது எடுப்பதற்கு அதிலே தலையிடுவதற்கு நமக்கு என்ன உரிமை அடியார்களின் பார்வையாக இருக்க வேண்டும் கொடுத்தவன் எடுத்து விட்டான் அந்த ரூஹ கைப்பற்றி அந்த குழந்தையை கொண்டு வர்றாங்கல்ல மலக்குகள் அவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்பான் வலத அப்படி என் அடியானின் பிள்ளையை நீங்கள் கைப்பற்றி விட்டீர்களா அந்த பிள்ளைய நீங்க கொண்டு அல்லாவுக்கு தெரியும் தெரிஞ்சுட்டே கேட்கிறான் ஆமா அல்லா கபல் தும் சமரத்தி என் அடியான் இதய கனியவா படித்து வந்து விட்டீர்கள் எல்லா பிள்ளைங்களும் தகப்பனாருக்கு இதய கனிதானே பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க இதய கனிதான் அது எவ்வளவு பெரிய பிள்ளை ஆனாலும் சரிதான் பிள்ளையை எல்லா எல்லா காலத்திலும் பிள்ளையாகத்தான் பார்ப்பார்கள் இல்லையா மலக்கள் சொல்லுவாங்க ஆமையாவா அந்த அடியானியினுடைய இதய கனியை தான் பறித்து விட்டோம் சரி என் அடியான் என்ன சொன்ன அந்த நேரத்தில் இழந்து உச்சகட்டமான சோழத்திலே ரொம்ப நாள் எதிர்பார்த்தது கிடைத்தது என்ற ஆனந்த மிகுதியிலே இருந்த நேரத்தில் ஏற்பட்ட இழப்பு இது என்ன மலக்குகள் சொன்னார்கள் நீ கொடுத்தத நீனே எடுத்துக்கிட்ட அல்லாஹ் உனக்கே புகழ் அனைத்தும் இந்நாள் இல்லா இவை இன்னா இளை என்று சொன்னான் அல்லா சொல்லுவான் இந்த என் அடியானுக்காக வேண்டிய சொர்க்கத்தில் தனி ஒரு வீடு கட்டுங்கள் அந்த வீட்டுக்கு பேருங்க புகழுக்குரிய வீடு நிறைய பேர் வீடு கட்டி ஒவ்வொரு வீட்டுக்கும் பேர் வைப்பாங்க சொர்க்கத்தில் தரக்கூடிய வீட்டுக்கு பேர் புகழுக்குரிய வீடு இந்த வீட்டு அல்லாஹ் ஏன் தர்றான் இப்படிப்பட்ட அந்தஸ்தை ஏன் மனத்திலே சொல்லி காண்பிக்கிறான் என்றால் அவனுக்கு ஏற்பட்ட சமயத்திலே அவன் அவன் விதம் நாடிய அந்த நன்மையின் எதிர்பார்ப்பு அல்லா கொடுத்ததை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் பெற்றாலும் சந்தோஷம் இழந்தாலும் சந்தோஷம் பெறுவதற்கு ஒன்றும் இல்லை இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற மனோநிலையிலே இறைவனை நாடி எப்பொழுது ஒருவர் மாறிவிட்டாரோ அவர் இறை நேச பாதையிலே அடியெடுத்து வைத்து விட்டார் என்று பண்புக்குரிய சோதரிகளை இந்த அற்புதமான தத்துவத்தை தான் நமக்கு சொல்லித் தருகிறது சல்லல்லா அலி செல்லமன் அவர்கள் இழந்தார்கள் பெரும் இழப்புதான் பேரிழப்பு தான் மனைவியை இழந்தார்கள் சாதாரண பெண்மணியா அந்த தாயார் தன்னை மட்டுமல்ல தன்னிடத்தில் இருந்த திரண்ட செல்வத்தையும் கொடுத்தார்கள் வயதின் மூப்பிலே வயோதிகத்தின் உச்சத்தில் கடமையிலே கொஞ்சத்தையும் கூட விட்டு வைக்கவில்லை இன்னைக்கு போய் நீங்க மக்கால பார்த்தாலும் ஜபல இப்படித்தான் பார்க்க வேண்டும் அன்னாந்து பார்க்க வேண்டும் ஹிரா குகை என்று சொல்கிறோமே அந்த குகையில் நாயகம் அலி செல்லமன் அவர்கள் தனித்து தவம் இருந்த பொழுது நுபவத்தை எதிர்பார்த்த அங்கே தனித்து தியானத்தில் இருந்த சமயத்திலே இரவு பகல் என்று பாராமல் நாயகத்திற்கு தலையிலே செம்மாடு கட்டி கொண்டு உணவையும் அவர்களுக்கு தேவையான பொருட்களையும் அவ்வளவு உச்சத்தில் ஏறி சென்றல்லவா கொடுத்த பெண்மணி அதற்கு கதிஜாமா ஈடு இணை உண்டா நாயகம் மௌத்தாகும் வரை அதை மறக்கவே இல்லையே அதற்கு பிறகு எத்தனை பெண்கள் நாயகத்தின் வாழ்க்கையிலே வந்தாலும் கூட அம்மாவின் நினைவு அவங்களுடைய உள்ளத்தை விட்டு போகவே இல்லை கதிஜாமாவின் நினைவு போகவே இல்லை வீட்டில் என்ன உணவு செய்தாலும் பெருமானா செல்லாலி செல்லம் ஹதிஜா பிரார்த்தியானுடைய தோழிகள் அங்கே இருந்தால் கொஞ்சத்த கொடுத்து அனுப்புவாங்க ஹதிஜா அம்மானுடைய தோழிலாம் அங்க இருக்காங்க கொஞ்சம் கொடுக்கணும் போகட்டும் சொல்லி அவர்களின் இணை வழிகளிலே பெருமானா சுராசன் கடைசி விலை வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அர்த்தமுள்ள வாழ்க்கை அது அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு சொந்தக்கார பெண்மணி இழந்த நேரத்திலே எவ்வளவு பெரிய சோகம் இருக்கும் அது தனக்கு மார்க்கத்தை எடுத்து வைக்க ஊன்றுகோலாக உறுதுணையாக இருந்த அபூ தாலிபின் மரணம் இப்படி இழப்புகளை அல்லாதிற்காக வேண்டி ஏற்றுக்கொண்டார்கள் இழப்புதான் இருந்தாலும் என்ன செய்வது இன்னைக்கு அவர் நாளைக்கு நான் இதுதான் அதை ஏற்றுக் கொண்டார்கள் அல்ல அதற்கு கூலியாக பன்மடங்காக ரெட்டிப்பாக கொடுக்க விரும்பினான் நாயகம் சல்லல்லா அலி செல்ல மன்னவர்களை தன்னளவிலே அழைத்தான் அழைத்து கூப்பிட்டான் அவர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுத்தான் அவர்களின் சமூகத்திற்கு அன்பளிப்புகளை கொடுத்தான் நபியோடு நேருக்கு நேர் என்று பேசி மனமகிழ்ந்தான் அல்லாஹுவின் தூதரை நேரில் கண்டு அல்லாஹ் ஆனந்தப்பட்டான் தன் அத்தாட்சிகளை எல்லாம் காண்பித்து கொடுத்தான் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாரு வச்சுக்கோங்க நம்ம வீட்டில் என்னெல்லாம் செஞ்சிருக்கோமோ எல்லாத்தையும் கொண்டு காமிப்போம் இது வந்து நான் என்னுடைய என்னுடைய பணிக்காகவே வைத்திருக்கக்கூடிய அறை நான் இந்த மாதிரி எல்லாம் புத்தகங்கள்லாம் வச்சிருக்கேன் இதெல்லாம் படிப்பேன் இந்தந்த மாதிரியான பொருட்கள் நான் அங்க தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இது நான் அங்க டூருக்கு போகும்போது வாங்கினது இது நான் இங்க டூருக்கு போகும்போது வாங்கினது இந்த ஓவியம் இருக்க இதை நான் அங்க என்று எல்லாத்தையும் காமிச்சு கொடுப்போம் இல்லையா அது எது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை காண்பிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல வந்திருக்கக்கூடிய விருந்தாளிக்கு இதையெல்லாம் காட்டி அதிலே ஒரு ஆனந்தம் அப்படி நாயகத்தை அழைத்து அல்லாஹ் எல்லாம்